அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமான் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வைகாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேச திருத்தலங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியது மதுரை அருள்மிகு கூடலழகர் கூடலழகர் பெருமான் திருக்கோயிலாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமையன்று கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாகிறது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி சப்தாவரண சப்பரம், ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி காலை தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறுகிறது. தீர்த்தவாரி உற்சவம் முடிந்து சுவாமி புறப்பாடாகி தங்க குதிரை வாகனத்துல வைகை ஆற்றங்கரையில ராமராயர் மண்டபத்துல எழுந்தருள இருக்காரு. அங்கு தசாவாத தசாவதார நிகழ்ச்சி இரவுல நடைபெற இருக்கு. ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி காலை மீண்டும் குதிரை வாகனத்துல எழுந்தருளி கோவிலுக்கு சுவாமி திரும்புறாரு. ஜூன் மாதம் பதினான்காம் தேதி உற்சவ சாந்தியோட விடையாற்றி உற்சவத்தோட நிகழ்வு நிறைவு பெற இருக்கு. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.